ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாறை மீன் வாங்கிட்டு வந்தோம். அது சுத்தமாக கழுவிக்கிறோம். கழுவி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மசாலா மசாலா இதுமாரி நிறையா போட்டுக்கிட்டு நல்லாங்க நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்டா இதுமாரி நல்லா இதாக இருக்கும். அப்புறமே பாருங்கள், தோசைக்கல்லில் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இதுமாரி நல்லா பொரியிற மாதிரி நல்லா வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் கொதித்து நல்லா வெந்து இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். தோசைக்கல்லில் அப்படி திருப்பி போட வேண்டியதாங்க. ஒவ்வொன்றா திருப்பி போட வேண்டியதுதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சுவையாக சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அடுத்து சாப்பிட போனால் இலையில சோத்தை வச்சாச்சு. ரசம், டேஸ்டான மீன் குழம்பு, டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டு. முட்டை ஆம்லேட்டு, சோற்றுல மீன் குழம்பு ஊற்றுங்க ஊற்றுங்க, மீன் குழம்பு ஊற்றுங்க. மீனுங்க, முட்டைங்க, ஸ்வீட்டுங்க, வாழைப்பழங்க, செம்மஞ்சோறுங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதாங்க. செம்ம.